கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சந்திரகலா பார்த்தோம்னா நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்தை வீடியோ ஆதாரம் மூலியமாக சாமுண்டீஸ்வரிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இதனால பெரிய பூகம்பமே கிளம்புது. அதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கார்த்தி எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரகலாவை காட்டுறாங்க. சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சொல்கிறாங்க, அக்கா எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் இல்லை, எல்லாரும் பார்த்தோம்னா அந்த கிழவியோட வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு சந்தேகப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. வேணும்னா வா, நான் உன்னை ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து நவீனை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க ராஜராஜன் கோவத்தோடு இருக்கும்போது இப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜராஜா, என்ன இருந்தாலும் சரிதான், நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது. அது மட்டும் இல்லாமல் நவீன் மட்டும் சாதாரணமான பையன் கிடையாது, அவனும் ரொம்பவே வசதி வாய்ந்த பையன்தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லவன். அவன் எதுக்காக இந்த மாதிரிக்கெலாம் வந்து நடிச்சிட்டு இருக்கணும், வீட்டில் டிரைவராட்டு துர்கா மேலே விருப்பப்பட்டனால தானே அவன் இந்த மாதிரிக்கு சொத்து சுகத்தை எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு அவன் வந்து உங்கள் வீட்டிலே தஞ்சமடைஞ்சான். அது மட்டும் இல்லாமல் துர்காவுக்கும் அவனுக்கு கல்யாணமும் நடந்து முடிஞ்சு போச்சுது. இதுக்கு மேலேயே அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுல எந்த வித இதுவும் கிடையாது. அதே மாதிரிக்கு அவனை தண்டிக்கிறதுலையும் எந்த வித இதுவும் கிடையாது. அதனால அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வை, அவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜராஜன் கோவத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து சமாதானப்படுத்தவும் அவங்களும் வந்து சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நவீனும் துர்காவும் வந்து ராஜராஜன் காலில் விழுறாங்க. அப்போ அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணவும் இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து கார்த்தி இல்லாத மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமி கும்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கும்பிடுறதுக்காக பாட்டி அழைச்சிட்டு போகவும் அப்போ நவீன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த குங்குமத்தை எடுத்து அவன் நெத்திலையும் தாலிலையும் வச்சு விடு அப்படின்னு சொல்லவும் நவீனும் பார்த்தோம்னா துர்காவுக்கு நெத்திலையும் தாலிலையும் வந்து அவங்க பொட்டு வச்சு விட்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது பாட்டி வந்து இப்படி அப்பாவை சம்மதிக்க வச்சுட்டாங்க, அதே மாதிரிக்கு அம்மாவும் சம்மதிச்சிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட குரல் கேட்குது. உடனே அம்மாவோட குரல் மாதிரிக்கு இருக்கு அப்படிங்கும் போதே அப்போ வீட்டில் வேலை செய்யப்பட்டவங்க வராங்க. அதாவது உங்கள் மருமக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவள் இப்படி இங்கே வந்தா இப்போ எல்லாரும் நீங்கள் இங்கே இருக்கிறீங்களே, உங்களை பார்த்துட்டாக்கே அவ்வளோதானே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ நவீன் நீ வந்து வெளியே வந்துட வேண்டாம், நீ தாலி எடுத்து மறைச்சு வச்சுக்கோ அப்படின்னு ரேவதி சொல்லவும் உடனே வந்து அவங்களும் அது மாதிரிக்கு பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வாராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் எல்லாரும் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னு திட்டவும் அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, அம்மா எதுக்கும்மா இப்படி திட்டிகிட்டு இருக்கிற, நாங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்ததுல என்ன தப்பு இருக்குது, என்ன இருந்தாலும் சரிதான், இது நாள் வரைக்கும் பாட்டியை வந்து எங்களுக்கு தெரியாமல், அதாவது நாங்களும் பாட்டிக்கும் வந்து எந்த சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் வளர்த்துட்டீங்க, ஆனால் பாட்டியோட அன்பு எப்படின்னு நாங்கள் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் இங்கே வந்ததில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கவும் என்ன என்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது அப்போ ரேவதி சொல்றாங்க, அம்மா நாங்கள் ஒன்றும் சும்மா வரல, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, பாட்டிக்கு தலையில அடிபட்டிருக்கு, அதனால தான் நாங்கள் பார்க்கறதுக்காக வந்தோம், இதுல என்னம்மா தப்பு இருக்குது, இதுக்கு மேலேயும் எங்களையும் பாட்டியும் பிரித்து வைக்கிறதுல எந்த விதத்துலையும் இது கிடையாது, அதனால நாங்கள் வந்ததுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கவும், என்ன எல்லாரும் எங்கள் அக்காவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சந்திரகலா கேட்கவும் அப்போ வந்து உடனே அவங்க சொல்றாங்க, எங்க பாருங்க தேவையில்லாம சித்தி நீங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அம்மாவை கூட சமாளிச்சிடலாம் போலுக்கு, ஆனால் உங்களை தான் சமாளிக்க முடியல, நீங்க பேசாம இருந்தாலே போற அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து அவங்க பேத்திகளுக்காக வந்து அவங்க பறிஞ்சு பேசிட்டு வரும்போது சந்திரகலா வந்து ஒரு கட்டத்துல பாட்டியை பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. அவங்க கீழே விழுறதுக்காக போகவும் உடனே வந்து ரேவதி வந்து பிடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ராஜராஜன் வந்து எப்படி எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அம்மா இப்படி பிடிச்சி தள்ளி விடுவேன்னு சொல்லிட்டு சந்திரகலாவை அடிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து ஊர் ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு எல்லாருமே வந்துருந்தாங்க. இந்த ஊர் ஜனங்களுக்கு அவங்க எவ்வளவு பெரிய மனுஷங்களா இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு நாங்க எல்லாரும் இங்க வரதான் செய்வோம், ஒழுங்கு மரியாதையா பரமேஸ்வரி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் இந்த ஊரை விட்டு நீ போக முடியும், இந்த வீட்டை விட்டு போக முடியும் அப்படிங்கவும் உடனே சந்திரகலா வந்து நான் அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அங்க பாரு சந்திரா, நீ மன்னிப்பு கேட்டாதான் நம்ம இந்த இடத்த விட்டே போக முடியும், அதனால நான் சொல்றதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, அக்கா நான் மன்னிப்பு கேட்டுட்டோம்னா எனக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நம்ம வந்து இப்ப மன்னிப்பு நீ கேட்கலன்னா இந்த இடத்த விட்டே போக முடியாது, அதனால வேற வழி இல்லை, நீ மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கவும் சந்திரகலாவும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து வாங்க எல்லாரும் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே கிளம்பி வராங்க. அப்ப பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பேத்திங்களா என்னை விட்டுட்டு கிளம்புறாங்களே, ஒரு 2 நாள் இருந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும் எல்லாருமே போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா கார்த்தி அங்க வராங்க. என்ன பாட்டி என்னாச்சு, எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே கார்த்தி வந்து சரி பாட்டி நீங்க அழாதீங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது இங்க பாரு அங்க என்ன நடக்கும் தெரியல, அந்த சந்திரகலா சும்மா இருக்க மாட்டேங்கிறா அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் சொல்றாங்க, ஆமா பாட்டி, அதாவது அத்தையை கூட சமாளிச்சிடலாம் போலுக்கு, ஆனா அவங்க தங்கச்சியை தான் சமாளிக்கவே முடியல, எல்லா பிரச்சனைக்கு காரணம் அவங்களதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சரி நீ போய் உடனே பாரு அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தி அங்க வராங்க. அங்க பார்த்தோம்னா வந்து அதாவது அவங்க சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருந்தாக்கி உன்னையே அவங்க முன்னாடி வந்து எதிர்த்து பேசிட்டு இருப்பா, அது மட்டும் இல்லாம என்ன வேற மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த கார்த்தி தாங்கா, அந்த கார்த்தி தான் இவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது அப்ப வந்து கார்த்தி அங்க வந்துருந்தாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் வீட்டுல இல்லாத நேரத்துல எதுக்காக இவங்களை அங்க அழைச்சிட்டு போனீங்க அப்படிங்கவும், இல்ல அத்தை, அதாவது பாட்டிக்கு இந்த மாதிரிக்கு அடிபட்டுருச்சுது, அதனாலதான் எல்லாரையும் நான் பார்க்க அழைச்சிட்டு போனேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கும் போது அது மட்டும் இல்லக்கா இன்னொரு விஷயம் இருக்குது அப்படிங்கவும் இன்னும் அடுத்து என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இந்த துர்கா என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியுமா அப்படிங்கவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சித்தி அடுத்தது என்ன பண்ண போறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சியோட இருக்கும்போது என்ன சந்திரகலா நீ சொல்லிடுற, துர்கா என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது துர்கா நீயே சொல்றியா இல்லைன்னா நானே வந்து சொல்லட்டுமான்னு கேட்கும் போது அப்போ துர்கா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே துர்கா சொல்ற மாதிரிக்கு தெரியல.
நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஃபோனில் இருந்து ஒரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னா, அங்கே பாட்டி வீட்டில் வந்து எல்லாரும் கண்ணாமூச்சில் ஆடிட்டு இருக்கும்போது துர்கா வந்து கீழே விழுறதுக்காக போனாங்க. அப்போ கீழே விழுறதுக்காக போகும்போது அவங்க தாலி வந்து வெளியே வந்து விழுந்துச்சுல்ல, அந்த தாலியை வந்து தான் காட்டுறாங்க. அதாவது துர்காவுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே பதறிடுறாங்க. என்ன சொல்கிற சந்திரா அப்படிங்கும்போது, ஆமாக்கா உன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுது, அது யாரு கூட தெரியுமா, நவீன் கூட அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு வந்ததே கோபம். உடனே வந்து அவங்க துர்காவை பக்கத்தில் கூப்பிடவும் துர்கா வந்து பயந்துக்கிட்டே வராங்க. இங்கே பார்த்தோம்னா ரேவதி, கார்த்தி மற்ற எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போது தெரியலையே, ஏற்கனவே அம்மா வந்து எங்கள் மேலெல்லாம் கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ சித்தி வர துர்காவை எந்த மாதிரிக்கு சிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரி நீ பயப்படாத, கொஞ்சம் அமைதியாயிரு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கவும் சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா துர்காவை பலார் பலார்னு போட்டு அரையிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து கல்யாணம் முடிஞ்சுக்கிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லக்கா இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் சொல்கிறேன் அப்படிங்கும்போது நீ என்னதான் சொல்ல போற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட கேட்கவும், இந்த கல்யாணத்தை யார் தெரியுமா நடத்தி வச்சிருக்கிறாங்க, உன் அருமை சின்ன மாப்பிள்ள தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ள அவ சந்திரகலா சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து கார்த்தியும் ஆமா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க. அப்போ ஆக்க மொத்தத்தில் என் கூட இருந்துக்கிட்டு எல்லாருமே எனக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, அத்தை நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசாதீங்க, இது எல்லாமே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அவசரத்துல நடந்த கல்யாணம், நாங்க யாருமே திட்டம் போட்டு பண்ணல அப்படிங்கும்போது உடனே சந்திரகலா சொல்றாங்க, ஆமா அதான் வந்து பிடிபட்டாச்சுதுல, இன்னும் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க தானே செய்யணும் அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, இப்படி என் கூட இருந்துகிட்டு எனக்கே இந்த மாதிரிக்கு எல்லாரும் பண்ணியிருக்கிறீங்களா, ஆக மொத்தத்துல நீங்க எல்லாரும் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு தெரியாம அப்படிதானே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த நவீன் கூட நீ கல்யாணம் பண்ணியிருப்ப, அதுவும் மாப்பிள்ளை நீங்க பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை எப்படி சமாதானப்படுத்த போறாங்க, அப்படியே சமாதானப்படுத்தினாலும் கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி கேட்க மாட்டாங்க, அவங்களே கேட்டாலும் சந்திரகலா கேட்க விட மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்கு பார்க்கலாம்.